வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கொண்டிருக்கிறார்கள் பெரும்பான்மையினர் அவர்கள் மாத்திரம்தான் சூழலிலே இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு தமிழ் மக்களுடைய சிங்கள மக்களுடைய வாக்குகளையும் அவர் பெற வேண்டியிருக்கின்றது அவ்வாறு தமிழ் சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்களுடைய வாக்குகளையும் பெற்று கூடுதலான வாக்குகளை பெறுகின்ற ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படக்கூடியதாக இருக்கும் இவ்வாறான நிலைமையிலே கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக இலங்கையினுடைய ஆட்சியாளர்கள் தேர்தல் காலங்களிலே தமிழர்களுக்கு வாக்குறுதிகளை பெற்று கொடுத்து தங்களுக்கான ஆதரவுகளை பெற்றுக்கொண்டிருந்தாலும் கூட வெற்றி பெற்ற தமிழர்களுடைய பிரதேசத்தில் சிங்கள குடியேற்றங்களை செய்தல் பௌத்தமயமாக்கல்களை செய்தல் தமிழர்களை படுகொலை செய்தல் தமிழர்களுடைய வர்த்தகங்களை அளித்தல் போன்ற தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு செயல்பாடுகளையே தீவிரமாக செய்து வந்திருக்கிறார்கள் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டிலே இந்த நிறைவேற்று அதிகார முறைமை கொண்டு வரப்பட்ட பிற்பாடு இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக போட்டியிடுகின்றவர்கள் அனைவருமே தேர்தல் காலங்களில் தமிழர்களுக்கு பல்வேறுபட்ட கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை வழங்கி தமிழ் தலைவர்களுக்கு வடகிழக்கை சேர்ந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அற்ப சொற்ப சலுகைகளை வழங்கி இந்த தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டு இந்த வாக்குகள் புறப்பட்டு தமிழ் மக்களுடைய வாக்குகளோடும் அவர்கள் அந்த தேர்தல்களிலே வெற்றி பெற்ற பிற்பாடு தமிழர்களுக்கு எதிரான இணையளிப்பு நடவடிக்கைகளையே அவர்கள் தீவிரமாக முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள் இவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் இந்த போக்கிலே வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் ரீதியாக நாங்கள் கண்டிருக்கிற விடயம் தமிழர்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிற்பாடு தமிழர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள் தவிர இந்திய தமிழர்கள் உரிமைகள் வழங்கப்படாவிட்டாலும் இவர்கள் அளிக்கப்படாமல் கூட வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வரலாறு தந்திருக்கிற அனுபவமாக இருக்கும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு ஒன்பதாம் ஆண்டு போர் முடிந்த பிப்பாடு கூட மைத்திரிபால சிறிசேனவுக்கு தமிழர்கள் தங்களுடைய பூரணமான ஆதரவை வழங்கிய மைத்ரிபால சிறிசேனவும் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு சார் அளித்த செயற்பாடுகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மூன்று லட்சம் மாடுகள் மீட்கப்பட்ட மயிலத்தமது மாதவனை பகுதியிலே பல்லாயிரக்கணக்கான சிங்களவர்களை புலனர்வை மாவட்டத்துக்குள் இருந்து கொண்டு வந்து அரச ஆதரவோடு தொல்பொருள் திணை துணை மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை ஸ்ரீலங்கா காவல்துறை நீதித்துறை மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் போன்றவற்றினுடைய ஆதரவோடு முழு வளங்களை ஒருங்கிணைத்து கொடுத்து அந்த மேய்ச்சல் திரைகளை அழித்து அந்த இடத்திலே அவற்றை உழவு செய்து அதை கைப்பற்றி அந்த இடத்தில் சிறுதானிய பயிற்சிகையில் ஈடுபட்டு அவர்களுக்கான தொடர்ச்சியான பாதுகாப்புகளை வழங்கி அந்த பிரதேசங்களை முழுமையாக கையகப்படுத்துகின்ற செயல்பாடுகளை அவர் மேற்கொண்டிருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் வடக்கு மாகாணத்திலே பல இடங்களில் எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட தமிழ் மக்களுக்கு சொந்தமான கிராமங்களில் சிங்கள மக்களை குடியேற்றி அந்த இடங்களிலே உறுதி வழங்குகின்ற நிகழ்வுகளை மைத்திரி அரசு முன்னெடுத்த பொழுது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து நின்று அந்த உறுதிகளை வழங்கியதன் மூலம் அதுதான் நல்லிணக்கம் என்று சொல்லி தமிழர்களை நிற்கதியாக்குகின்ற செயல்பாடுகளுக்கு துணை நின்றிருக்கிறார்கள் அது மட்டுமில்லாமல் எங்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கு சர்வதேச அரங்குகளுக்கு சென்று அந்த விசாரணைகளை முடக்கி உள்ளக விசாரணையாக மாற்றி எங்கள் மீது இனழிப்பு செய்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ஷ கோட்டாவிய ராஜபக்ஷ மற்றும் ராணுவ தளபதிகள் உட்பட சகலரையும் பாதுகாத்து அவர்கள் இன்றும் மிக துணிச்சலோடும் உற்சாகத்தோடும் தமிழர்களுக்கு எதிரான ஜனநாயக அரசியல் ரீதியாக வந்து ஒரு இன அளிப்பை தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கியிருப்பது இந்த கடந்த காலத்திலே தமிழ் மக்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்ற ஜனாதிபதிகள் தான் அதனை செய்திருக்கிறார்கள் ஆகவே இவ்வாறான ஒரு சூழலிலே பத்தொன்பதாம் ஆண்டிலே சஜித் பிரேமதாசாவுக்கு ஒட்டுமொத்த தமிழர்களையும் வாக்களிக்க தூண்டினார்கள் ஆனால் சஜித் பிரேமதாசா இந்த நான்கு ஆண்டுகளிலே நாடாளுமன்றத்திலே தமிழர்களுக்காக தடவை கூட வாய் திறந்தது கிடையாது சிங்கள குடியேற்றங்கள் நடக்கிறது பௌத்தமயமாக்கல்கள் நடக்கிறது அபிவிருத்தி என்ற போர்வையிலே சிங்களமயமாக்கல்கள் நடக்கிறது அனைத்துக்கும் வந்து சஜித் பிரேமதாசா பூரணமான ஆதரவை தனக்கு எதிராக இருக்கக்கூடிய ரணிலுக்கும் கோட்டாவுக்கும் வந்து அவர் வழங்கியிருக்கிறார் தமிழர்கள் என்று வருகிற பொழுது அவர்கள் எல்லோரும் ஒன்றாக ஒரே நிகழ்ச்சிகளிலே தான் செயல்பட்டிருக்கிறார்கள் அனுரகுமாராவும் அவ்வாறுதான் செயல்பட்டு வந்திருக்கிறார் இவ்வாறான ஒரு நிலைமையிலே இந்த தேர்தலில் தமிழர்களுடைய வாக்குகளை கடந்த காலங்களிலே பெற்று தமிழர்களுக்கு எதிராகவே தமிழர்களை அளிக்கின்ற செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு வந்திருக்கிற ஒரு பின்னணியிலே நாங்கள் இந்த தேர்தல்களில் இருந்து விலகுகின்ற பொழுது இதை புறக்கணிக்கின்ற பொழுது எங்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு தேவைப்படுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எங்களுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான் இலங்கையினுடைய ஒட்டியாட்சி புறமை ஒழிக்கப்பட்டு வடகிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்திலே தேச முதமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஸ்தி தீர்வட்டப்பட வேண்டும் ஆகவே ஒட்டியாட்சியை நீக்கி ஒரு சமஸ்தி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்பதை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிட்டால் மாத்திரம்தான் நாங்கள் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து ஆகவே நாங்கள் பலமான ஒரு பேசலை மேற்கொள்ள வேண்டு இருந்தால் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கோருகின்றோம் இந்த நேரத்திலே பொது வேட்பாளர் என்ற பெயரிலே வந்து ஒருவரை இறக்கி இருக்கிறார்கள் அரசியல் துறை பேராசிரியர் கணேசலிங்கம் அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் போன்றவர்கள் சூத்திரதாரிகளாக இருந்து கொண்டு மற்றும் ஹெலோ ஃபுலோட் இபிஆர் விக்னேஸ்வரன் உள்ளிட்ட இன்னும் உதிரிகளையும் இணைத்துக்கொண்டு பொதுக்கட்டமைப்பு என்ற பேரலை ஒன்றை உருவாக்கி பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி இருக்கிறார்கள் இவர்கள் அத்தனை பேருமே கடந்த பதினைந்து வருடங்களாக ஆட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டுக்கொண்டு வருகின்றவர்கள் அல்லது ஏற்றுக்கொண்டு செயல்படுகிற அரசியல் கட்சிகளுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றவர்கள் குறிப்பாக பேராசிரியர் கணேசலிங்கம் அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் போன்றவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மூளை மூளையாக இருந்து கொண்டு அவர்களுக்கு அவர்களை மூலமாக பிரைட்டின் ஹோட்டையிலேயே வந்து ஒரு கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள் இந்த கட்சிகள் இல்லாவற்றில் எல்லா கட்சிகளுக்கும் சமன்ஸ் அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டது நாங்கள் எல்லோரும் எல்லா கட்சிகளும் அங்கே சென்றிருந்தோம் அப்பொழுது சொன்னார்கள் நீங்கள் நினைத்த பாட்டுக்கு நீங்கள் எல்லாம் செயல்பட முடியாது எல்லோரும் சேர்ந்து தமிழ் மக்களுடைய நலன் அடிப்படையில் ஒரு பொது தீர்மானத்தை எடுத்து அந்த கோரிக்கைகளை வேட்பாளர்களிடம் முன்வைத்து எந்த வேட்பாளர் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறாரோ அவரைத்தான் ஆதரிக்க முடியும் இல்லையென்றால் நாங்கள் ஆதரவு வழங்க முடியாது என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள் அந்த அடிப்படையிலே அங்கே ஒரு பொது நக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான கலந்துரையாடல் நடைபெற்றது அந்த கலந்துரையாடலில் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் முக்கியமாக சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது அதில் ஒன்று ஒற்றையாட்சிக்குட்பட்ட இந்த வடிவிலான தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது பதிமூன்றாம் திருத்தச் தீர்வு தீர்வுமல்ல தீர்வுக்கான தொடக்கப்புள்ளியுமல்ல அரசியல் தீர்வாக தமிழ் தேசம் முதாமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஸ்தி தீர்வட்டப்பட வேண்டும் என்றார் அந்த இடத்திலே அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள் சுமந்திரன் ஏற்றுக்கொண்டார் விக்னேஸ்வரன் ஏற்றுக்கொண்டார் ஸ்ரீகாந்தா ஏற்றுக்கொண்டார் மாவே சீனாதராஸ் ஏற்றுக்கொண்டார் செல்வமடைக்கல்நாதன் ஏற்றுக்கொண்டார் சித்தார்த்தன் ஏற்றுக்கொண்டார் எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள் அப்பொழுது நான்காவது கோரிக்கையாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறினார் இது இந்த விரைட்டின் ஃபோட்டையில் என்பது ஒரு தனியார் இது ஒரு பாராளுமன்றம் கிடையாது ஆனால் வடகிழக்கு தமிழ் மக்களாலே அறுதி பெரும்பான்மை ஒரு தேர்தல் மூலம் பாராளுமன்ற தேர்தலிலே அறுதி பெரும்பான்மை ஆதரவு ஆணை வழங்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட பதினாறு உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்ற குழு பாராளுமன்றத்திலே பதினைந்தாம் ஆண்டுக்கு பிற்பாடு இன்று வரை நீங்கள் நாடாளுமன்றத்தில் பதவி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இலங்கை அரசு ரணில் மைத்திரி அரசு பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி ஒரு நாட்டுக்கு புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான அரசியலமைப்பு பேரவை ஒன்றை உருவாக்கி நிர்ணய சபையை உருவாக்கி அந்த அரசியல் நிர்ணய சபையூடாக ஒரு புதிய அரசியலமைப்பு பிரே தயாரிக்கப்பட்டிருக்கிறது அதிலே வடகிழக்கு தமிழ் மக்களுடைய அறுதி பெரும்பான்மை ஆணையற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி கெலோ பிலோர்டின் பேர் அதிலே முழுமையாக பங்கெடுத்திருக்கின்றனர் இக்காரளவும் அதிலே பங்கெடு தமிழரசு கட்சியிலே ஒரு அங்கத்துவ கட்சியாக இருந்தது பங்கெடுத்திருக்கிறார்கள் பங்கெடுத்து வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு பௌத்த அரசமதம் என்பதை ஏற்றுக்கொண்டு சமஸ்தியை கைவிட்டு ஏக்கிய ராட்சியவை ஏற்றுக்கொண்ட அடிப்படையிலே ஒரு வரவேற்பு நீங்கள் இணங்கி இருக்கிறீர்கள் ஆகவே நீங்கள் இங்கே இந்த பிரைட்டின் கோட்டையிலேயே நடக்க இந்த கலந்துரையாடலில் நீங்கள் ஏற்றுக் இந்த மூன்று குடியங்களுக்கும் நீங்கள் உண்மை நேர்மை என்று சொன்னால் ஒற்றிய ஆட்சிக்கு உட்பட்ட இந்தொரு வடிவிலான தீர்வை மேற்கொள்ளவில்லை பதிமூன்று தீர்வு அல்ல தீர்வுக்கான தொடங்க புள்ளியும் அல்ல தமிழ் தேச முதலமைச்சர் உரிமை அங்கீகரிக்கப்பட்ட சமஸ்தி வேண்டும் என்று நீங்கள் ஒத்துக்கொண்ட விடயங்களுக்கு நீங்கள் உண்மையிலே நேர்மை என்று சொல்லி சொன்னால் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் நீங்கள் அரசோடு இணைந்து தயாரித்திருக்கிற அந்த ஏக்கியர் ஆட்சிய வரைவை நிராகரிக்கிறோம் அது ஒற்றிய ஆட்சி என்பதை ஒப்புக்கொண்டு அதை நிராகரிக்கிறோம் என்பதனை இங்கே குறிப்பிடப்படுகிறார் அப்பொழுது முதல் முதலிலே வாய்திறந்து அதை மறந்தவர் சொன்னார் என்னுடைய மாணவன் சுமந்திரன் மூன்று வருடங்களாக கஷ்டப்பட்டு தயாரித்த அந்த இடைக்கால விரைவை நாங்கள் ஒரு பொழுதும் நிராகரிக்க முடியாது தொடர்ந்து சுமந்திரன் மறுத்தார் மாவை மறுத்தார் செல்வம் மறுத்தார் சித்தாத்தன் மறுத்தார் ஆகவே வந்து அவர்கள் அந்த அதை நிராகரிக்க மறுத்ததால் நாங்கள் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த கூட்ட ஏற்பாட்டாளராக இருந்த பல்கலைக்கழக மாணவர்களை தனியாக வைத்துக் கொண்டு அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த நிலாந்தன் ஜோதிலிங்கம் கணேசலிங்கம் ஆகியோர் அந்த இடத்திலே தலையிட்டு இவர்களுக்கு சொல்லவில்லை நீங்கள் ஒட்டியாட்சிக்கு ஆட்சிக்கு வடிவிலான எந்த ஒரு தீர்வை மேற்கொள்ள தயாரில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறீர்களே ஆகவே வந்து நீங்கள் தயாரித்த ஐக்கிய ஆட்சியை விரைவானது வந்து ஒட்டியாட்சிக்கு உட்பட்டது அது நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை அந்த இடத்திலே வந்து ஒட்டியா அந்த தரப்புகளோடு நின்று கொண்ட காரணத்தினாலே நாங்கள் வெளியேற வேண்டி வந்ததாக இவர்கள் ஒட்டியாட்சிக்குரியவர்கள் இவர்கள் ஒருபொழுதும் நேர்மையாக செயல்படுகின்றவர்கள் அல்ல இவர்கள் இந்தியாவினுடைய ஒரு கை இருந்து கொண்டு இன்று இந்த புறக்கணிப்பு தமிழர்கள் வந்து ஒற்றுமத்தை ஒற்றுமை ஒற்றுமையாக புறக்கணிக்கிற ஒரு முடிவை எடுத்து ஒரு பலமான ஒரு ஆயுதமாக பேரம்பேரின் சக்தியாக வந்தவர்கள் உருவெடுத்து விடக்கூடாது என்பதற்காக தமிழர்களை தோற்கடிப்பதற்காகவே வந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் செல்லமடைக்கல்நாதன் ரணில் விக்ரமசிங்காவுக்கு செங்கலம் செங்கம்பளம் இருக்கிறார் வடக்குக்கு வருகிற பொழுது சித்தார்த்தன் செங்கம்பளம் இருக்கிறார் விக்னேஸ்வரன் செங்கம்பளம் இருக்கிறார் இவர்களுக்கு விசேட நிதி ஒதுக்கீடுகள் பலருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது ஸ்ரீதரனுக்கு விசேட நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது அவர் என்று சொல்லி சொன்னால் வந்து ரணில் விக்ரமசிங்க தனக்கு எதிராக வேலை விசேட நிதி ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருநூற்றி இருபத்தஞ்சு பேருக்கு ஒதுக்கப்பட்ட ஐந்து கோடி வரவு செலவு திட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கு மேலதிகமாக நிதி பெற்றவர்கள் அனைவருமே ரணில் விக்ரமசிங்கவிடம் விலை போய்த்தான் அதை செய்திருக்கிறார்கள் இல்லை என்று சொல்லி சொன்னால் புறக்கணிப்பு என்பதை அவர்கள் வெளிப்படையாக ஆதரிக்க வேண்டும் ஆகவே மக்கள் இந்த ஏமாற்று சதிக்குள் அகப்பட்டுவிடக்கூடாது இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் அன்புரிமையோடு வேண்டுகொள்வோம்